விஜயா ரொம்பவே காண்டாக இருக்கிறாங்க. எப்படி ரவி ரவி மாமனார் அவன் அடிக்கலாம், அவர் ஒரு லெவல் என்ன, இவன் அடிச்சிருக்கான், இவன் தர டிக்கெட் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் முத்து மீனா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே வீட்டு வாசல்லே நீங்கள் நில்லுங்க, உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, என்ன வீட்டை கழுவி விட்டுறீங்களாம்மா, கழுவு காஞ்சோன்னு வரணுமா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ வரவே கூடாது, அப்படியே வெளில போயிரு அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு போகணும், இந்த வீட்டு பணத்தை தூக்கிட்டு ஓடின திருடன், இந்த ரெண்டு ஓடுகாலி அவங்களே இந்த வீட்டில் இருக்கும்போது நான் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, அவன் இந்த வீட்டுக்கு ஏன் வரக்கூடாது, நீ ஏன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இங்கே ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீட்டில் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் இவங்க இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, ரவியை சுற்றி வரவே மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, வராட்டம் நல்லது தான், அந்த ஓடுகாலி அங்கேயே இருந்து போகிறான், அது என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அவன் வரக்கூடாதுன்னா நீ மட்டும் இந்த வீட்டில் இருப்பியோ, நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே முத்து இப்படி பார்க்குறாரு, எப்பா நானே இருக்கேன், அம்மாவை போக சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. மனோஜும் ரோகிணியும் திரு திருன்னு முழிக்காங்க. ஆகா அம்மாவே எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையில் விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறது, நீ தான் அப்படி சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்க, உன் பிள்ளைன்னு உனக்கு நினப்பே இல்லையா உனக்கு அப்படிங்கிறாங்க. நான் இந்த வயிற்றுல ஏன் பெத்தேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் முத்து சொல்கிறாரு, எப்பா அம்மா இதையே சொல்லிகிட்டே இருக்காங்க ஒவ்வொரு நேரமும், சரிப்பா நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன் அவ்வளோதானே, மீனா வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்து வை, துணியெல்லாம் எடுத்து வை அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அப்படியே கலங்கி நிற்காங்க. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலையை பார்க்குறாங்க, எப்பா நீனும் என் கூட வந்துருப்பா, நம்ம தனியாக போயிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆ சரிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுப்பு சொல்லாமல் அண்ணாமலை கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. இதை பார்த்த விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. கெட்டின பொண்டாட்டி நான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன், இவன் இவர் வந்து அவங்க கூட போகிறாங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்காங்க. இன்னும் என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க அண்ணாமலைட்ட விஜயா. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, என் பையன் கூப்பிட்றான், நான் போய் தானே ஆகணும், என் பையன் எங்கே இருக்கானோ அங்கே தான் நான் இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து அப்படி கண் கலங்கிறாரு. அப்போ நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, அம்மா கூட வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம கூட வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காங்க. மீனாவும் நினைக்காங்க, முத்து மேலே நம்ம மாமா எவ்வளோ பாசம் வச்சுருக்கு, அது போக நம்மளை தான் நேசிக்காங்க மாமா, இவ்வளோ பேர் இருக்கும்போது நான் என்னையும் என் வீட்டுக்காரையும் நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க மனசுக்குள்ளே. உடனே விஜயா நினைக்காங்க, அந்த முத்துக்காக நம்மளை வேணாம் நினைக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. ஆகா இதுக்கு மேலே நம்ம எதுவும் பேசக்கூடாது, இவர் காலி பண்ணி போயிட்டாருன்னா சரி வராது, நம்ம செலவுக்கோ இல்லைன்னா பராமரிப்புக்கோ இவர் பென்ஷன் காசு இல்லைன்னா போயிடாது அப்படின்னு சொல்லி கிரிமினலாக நினைக்காங்க. உடனே அதை பற்றியே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே முத்து ரூமுக்கு போயிடுறாரு, எல்லோரும் ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, பாரு முத்து எப்படி பேசுகிறான் பாரு உங்கள் அம்மாவை, நீ பேச முடியுமா உங்கள் அம்மாவை அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு பேசணும், எனக்கு என் அம்மாவை பிடிக்கும், அவனுக்கு அம்மாவை பிடிக்காது, அதனால் அவன் அப்படி செய்கிறான், எனக்கு எங்கள் அம்மா என்னெல்லாம் செய்வாங்க தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. உடனே உங்கள் அம்மா உனக்கு என்ன செஞ்சுருக்காங்க சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் இவ்வளோ படிக்க வச்சுருக்காங்க, நான் கேட்க நேரமெல்லாம் செலவுக்கு தந்திருக்காங்க, எனக்கு ஒன்றுன்னா அப்படி பார்ப்பாங்க, இப்போ எனக்கு ஏதாவது உடனே சாப்பாடே வேணும்னா கூட மீனாவே பண்ணி தராட்ட எங்கள் அம்மா உடனே பண்ணி தருவாங்க, அந்தளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருப்பாங்க, முத்துக்கு பண்ணி கொடுக்கட்டும் பார்ப்போம், ஒரு வெண்ணி வச்சு கொடுக்கட்டும் பார்ப்போம், எதுவுமே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சிரிக்கிறாங்க ரோஹிணி. ரைட்டு, மனோஜ் பேசுகிறது கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் வந்து மா சுருதியும் ரவியும் வரப்போகிறதில்ல. இவங்களையும் எதையாவது சொல்லி ஆண்டியை உசு உசி உசுப்பேத்தி அனுப்பி விட்டோன்னா அந்த வீடும் நம்மளுக்கு தான் வரும். சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆத்திர அவசரத்துக்கு நம்ம லோனை போட்டு கூட நம்ம பார்லர் வைக்கணும்னா வைக்கலாம், மனசுக்கு தொழில் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். அங்கிள் காலமும் ஆண்டி காலமும் கொஞ்சம் காலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்ப கற்பனை கோட்டை கட்டுதாங்க. இந்த சூழ்நிலையில் விடியுது. விடிஞ்சோடனே ஆண்டி நான் பார்லர் போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஒரு நண்பரை பார்க்க போயிட்டு வரோம்மா அப்படிங்கிறாங்க. சரி போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. முத்து வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. மீனாவும் சமைச்சு வச்சுட்டு கடைக்கு போயிடுறாங்க. அண்ணாமலையும் நான் யூனியன் ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துடுறாரு போயிடுறாரு போயிடுறாரு. இப்போ விஜயா மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது ரோகிணியை மாதம் மாதம் டார்ச்சர் பண்ணி பணம் வாங்கக்கூடிய தினேஷ் வராரு. அவரை அவர் ரூமில் வாடகை கொடுக்கல வைக்கலன்னு சொல்லிட்டு காலி பண்ண சொல்லிடுறாங்க. அவர் கையில் பேக்கோடு வராரு. இதை பார்த்த விஜயா, யாருங்க நீங்கள், எங்கள் வீட்டு வாசல் நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் வந்து ரோகிணியோட அப்படிங்கிறாங்க. ரோகிணியோட அப்பா உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படிங்கிறாங்க. தினேஷ் வந்து டையும் அடிக்காமல் இருக்கிறாரு. அதனால் முடியெல்லாம் நரைச்சிருக்கு, வயசானவர் மாதிரி தெரியுது. ஆனால் அவருக்கு குறைஞ்ச வயசு தான், டை அடிக்கலை அப்படிங்கிற அப்படிங்கிறதுனால அவருக்கு வயசான ஆள் மாதிரி இருக்குது. உடனே வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. சம்மந்தி வாங்க சம்மந்தி வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஹாலில் ஏசி போடலையா அப்படிங்கிறாங்க. சும்மையாவது சம்மந்தி ஹாலில் நாங்கள் இன்னும் ஏசி போடல, நீங்கள் மலேசியாவில் எல்லா பக்கமும் ஏசியாக இருக்கும், இங்கே அப்படி இல்லைல்ல சம்மந்தி, இந்தியா தானே அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் மலேசியா வந்திருக்கீங்களா சம்மந்தி அப்படின்னு கேட்குறாங்க. நான் வரல, ரோஹிணி தான் சொல்லுவாள், எங்கள் அப்பா பெரிய பணக்காரரு, மலேசியாவில் பெ பல கோடி ரூபாய்க்கு அதிபதி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்னை பற்றி நல்லா சொல்லியிருக்காளா, சரி சரி அப்படிங்கிறாங்க. சம்மந்தி வாங்க பெட்ரூம்லேருந்து இருங்க, என் பெட்ரூமில் இருங்க, அங்கே நல்ல ஏசி வரும், பெட்ஷீட்லாம் எல்லாமே புதுசு தான், உட்காருங்க சம்மந்தி அப்படி இப்படிங்கிறாங்க. காப்பி போடணுமா, ஐயோ இந்த பூக்காரி வேறு அங்கே இருக்காங்க. பூக்காரி அப்படின்னு இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, பூ பூவெல்லாம் வேணும்னு நினச்சேன், நீங்கள் வரதுக்கு முன்னாடி நல்லா வரவேற்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்காங்க. சரி சம்மந்தி ஒரு காஃபி போட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. காஃபி போட்டு கொண்டு கொடுக்குறாங்க. அவர் குடிக்காரு. சம்மந்தி டிஃபன் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறாங்க. நான் இந்தியாவில் வந்த உடனே சாப்பிட நினச்சேன், சாப்பிடல ஹோட்டலில், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்க எதுவும் இல்லை ஏர்போர்ட் பக்கத்தில் அப்படிங்கிறாங்க. இங்கே அதோட சூப்பராக இருக்கும், நீங்கள் சாப்பிடுங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. இட்லி வச்சு கொடுக்குறாங்க பெட்ரூம்லேயே. உடனே இட்லியெல்லாம் சாப்பிட்றாரு. செம்மையாக இருக்குது, நீங்கள் தான் வச்சிங்களா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா புழுகுறாங்க. ஆமாம் நான் தான் வச்சேன், நான் எப்போவுமே சமையல் சூப்பராக பண்ணுவேன் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஆனால் உங்களை சம்மந்தின்னு கூப்பிட மனசே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த கறிக்கடை மணி மாதிரியே ஐஸ் வைக்காரு. உடனே நீங்கள் ஏன் சம்மந்தி அப்படிங்கிறாங்க. இல்லை கொஞ்சம் சின்ன பொண்ணாக இருக்கீங்களா என்னோட அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு சரியான பக்கம். இந்த சூழ்நிலை சம்மந்தி நீங்கள் இங்கே இருங்க, என்னைய பார்க்க உங்களுக்கு வயசான மாதிரி தெரியலையா, சரி பரவாயில்ல பரவாயில்ல நானும் அப்படி தான் நினைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வந்து கண்ணாடியும் பார்த்துக்கிறாங்க. ஆமாம் விஜயா, உனக்கு வயசாகலை, நீ தான் மனசில் நினச்சிட்டு இருக்க வயசாகிட்டுன்ட்டு, ஆனால் அடுத்தவங்களுக்கு பார்க்கும்போது நீ எங்கு மாதிரி தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு போகிறாங்க. உடனே அண்ணாமலைக்கு ஃபோன் அடிக்காங்க, எங்க சீக்கிரம் புறப்பட்டு வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இப்போ தான் யூனியன் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன் என்ன அப்படிங்கிறாங்க. எங்க முக்கியமான விஷயங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலையும் கிளம்பி வராரு. உடனே முத்துக்கு ஃபோன் அடிக்கிறாரு அண்ணாமலை, ஏதோ முக்கியமான விஷயங்கிறா விஜயா, என்னன்னு தெரில, நீ வாடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வாசலில் இருக்காங்க. உடனே என்னங்க இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அம்மா ஏதோ அவசரம்னு சொல்லி அப்பா வர சொன்னாங்களா, அது என்னன்னு தெரில அப்படிங்கிறாங்க. மீனா முழிக்கிறாங்க. ஆஹா வேறு எதுவும் திட்டம் இருக்கான்னு தெரியலையே, ஏற்கனவே நம்மளை வீட்டை விட்டு வெளில போ வெளில போன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஏன்னா இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோடு வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போது அண்ணாமலை மீனா மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா ரொம்பவே சந்தோஷமாக மனோஜை, மனோஜ் நீ வந்து சாதிச்சிட்டடா, நீ சாதிச்சிட்டடா அப்படின்னு சொல்லி மனோஜை முத்துறாங்க. உடனே ரோஹிணியை கட்டி பிடிச்சி, ரோஹிணி ரோஹிணி நீ நல்லா இருப்போமா, நீங்களாம் நல்லா இருப்பியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நீங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா அண்ணாமலைக்கு ரொம்பவே ஆச்சரியம், என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. உடனே ஒருவேளை வேலைக்கிழவனு கிடச்சிட்டா அப்படின்னு அண்ணாமலை பேசுகிறாரு. ஏப்பா இவனுக்கு ரொம்ப வேலை கொடுப்பான் அப்படின்ட்டு இருக்காரு முத்து. இந்த சூழ்நிலையில் இப்படி பார்க்குறாங்க விஜயா தோரணையா, ஆ ரோஹிணியோட அப்பா வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. எங்கே வந்திருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. வந்துட்டாங்க அப்பவுமே அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து என் பெட்ரூமில் வச்சுருக்கேன், அவங்க காலைல சாப்பாடு முடிச்சிட்டாங்க, இப்போ ஃப்ளைட்டில் வந்த அசதியில் தூங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு ரொம்பவே ஷாக்காது, எங்கள் அப்பா வந்திருக்காரா, ஆ எங்கள் அப்பா அதுவும் பெட்ரூமில் தூங்கிட்டு இருக்காரா, எங்கள் அப்பா இன்னும் யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. என்ன ரோஹிணி ஒரு மாதிரி அவரை அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் அப்பா திடீர்னு வந்திருக்காங்களா, அதான் இன்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜுக்கு சரியான சந்தோஷம், ஆகா நம்ம மாமா வந்துட்டார், சொத்து பூரா நம்மளுக்கு தான், இன்னும் நம்மளுக்கு தொழில் பண்ணதுக்கோ பணத்துக்கோ ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தோரணையாக நினைக்கிறாரு. உடனே முத்த பார்க்குறாரு, டேய் ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் மாமா வருவாரா உங்கள் மாமா இருக்காரான்னு கேட்பேன், பாருடா மலேசியாவிலேருந்து எங்கள் மாமா என்னை தேடி வந்துட்டார், என் பொண்டாட்டி தேடி வந்துட்டார், இனிமேல் எங்கள் லைஃபே வேறு என்னம்மா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, உன் லெவல்லாம் அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த டிரைவரு, இந்த பூக்கடை, நாலு குடிகாரன், நாலு ரவுடி பேலு, வேறு என்ன தெரியும், உன் லெவல் வேறடா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்போ உன் அம்மாவை பார்க்கட்டா அப்படிங்கிறாங்க. ஏய் அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், என்ன ரோகிணி அவர் இன்னொரு ஆஃப் அன் ஹவர் நல்லா தூங்கட்டும், தூங்கின பிறகு நம்ம பைய பைய எழுப்பலானே அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு ரொம்பவே பயம், யாருன்னே தெரில, எங்கள் அப்பான்னு சொல்லி வந்திருக்காங்களே, என்ன செய்ய போ காத்திருக்காங்களோ தெரியலையே, ஒருவேளை கறிக்கடைக்காரனாக இருக்குமோ, இல்லைன்னா தினேஷாக இருக்குமோ, இல்லை நம்ம நடிக்கிறத வச்சுக்கிட்டு வேறு யாராவது வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. உடனே முத்து ரோகிணியை பார்க்காங்க. பார்த்துட்டு எப்பா அப்பா வந்திருக்காங்க, இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே எந்த சந்தோஷமும் அந்த பொண்ணுக்கு இல்லையே அப்படிங்கிறாங்க. உடனே இது எனக்கு சந்தோஷம் இல்லாமல் அப்படி இருக்கும், எங்கள் அப்பா வந்தாருன்னா எனக்கு சந்தோஷம் இல்லாமையா இருக்கும், சந்தோஷமாக தான் இருக்கும், என்ன அதிர்ச்சியாக இருக்குது எங்கள் அப்பா திடீர்னு வந்துட்டாங்கல்ல அப்படிங்கிறாங்க. நீ தான் சொன்ன உங்கள் அப்பா வந்தார் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டுன்னு சொன்னேன், அப்புறம் இதில் என்ன அதிர்ச்சி இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. சரி மலேசியாவிலேருந்து வந்துட்டாங்க சம்மந்தி அப்படின்ட்டு. இந்த சூழ்நிலையில் முத்துட்டா நம்மளை சொல்கிறாங்க, சரி சம்மந்தி வந்துட்டார், கறி சாப்பாடு கொடுக்கணும்டா, நீ கறி வாங்கிட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க. எப்பா அவன் மருமகன் சும்மா மருமக பிள்ளை சும்மா தானே இருக்காங்க, அவரை போய்ட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, எப்பா எங்கள் மாமா வந்திருக்காங்க, நான் போயிட்டு வந்தால் நல்லா இருக்காது, அவர் எந்திரிக்கும் நான் பேசணும் அப்படிங்கிறாங்க. எப்பா ஐயா மாமாவுக்கு நான் வாங்கிட்டு அலைய முடியாது, சரியா வந்திருக்குது எங்கள் மாமா கிடையாது, ஐயா மாமா தான். எங்கள் மாமான்னு சொல்லுங்கப்பா, நான் நடந்தே நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. எப்பா நானே போயிட்டு வரேன், துட்டு தாங்க அப்படிங்கிறாங்க. எப்பா அங்கே பார்த்தியாப்பா ஐயா மாமா வந்திருக்காரு, அதுக்கு கூட அவன்கிட்ட துட்டு இல்லை, என்ன உலகண்டா அப்படிங்கிறாரு முத்து. உடனே சு விஜயா சொல்கிறாங்க, இந்த மனோஜ் என்ன அப்படி இதில் ரெண்டாயிரரூவா இருக்குது, என்ன நல்ல இலை ஆட்டுக்கறியாக ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. விஜயா உன்னோட காசு எது அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்கள் பர்ஸில் நான் தான் எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. ஆ இங்கே எடுத்து தான் அங்கே தோரணை பண்ணிகிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா ஆட்டையை போடுறது யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்களாப்பா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா முறைக்கிறாங்க, ஏங்க சம்மந்தி இருக்கும்போது இவன் கண்டது களியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், இவன் ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னுட்டு இருக்காங்க. என்ன நான் என்ன அடிமையாக இருக்குமா, நான் வந்து ரூம் விட்டு வெளியே வரக்கூடாதா அப்படிங்கிறாங்க. ஏங்க மீனாவோ முத்தோ சம்மந்தி இருக்கிற வரைக்கும் அவங்க ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, அவர் ரெண்டு மூணு நாள் இருக்காருன்னா ரெண்டு மூணு நாளைக்கு நான் ரூம் விட்டு வெளியே வரக்கூடாதா அப்படிங்கிறாங்க. வந்தால் அவர்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, என்னென்ன என்னன்ட்டு போயிடணும், இவன் அதிக பிரசங்கியாக பேசினோம்னா சம்மந்தி போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா சம்மந்தி எதுவும் பேச மாட்டாரா, சம்மந்திக்கு வாயே அம்மாட்ட தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. ரோஹிணிக்கு சரியான பயம், யாராக இருக்கும், யார் அப்பான்னு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவர் எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சோடனே இருமல் சவுண்டு கேட்கு, ரோஹிணி ரோஹிணி உங்கள் அப்பா எந்திரிச்சிட்டாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. உடனே ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. விஜயா பின்னாடியே போகிறாங்க. ரோஹிணி தினேஷை பார்த்தோன்னே இவனா அப்படின்னு சொல்லிட்டு, இது உங்கள் அப்பா உங்கள் அப்பா தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் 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 ஆண்டி, அப்பா எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா, எப்போ வந்தீங்க, ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ரோஹிணி அப்பாவை ஏன் வந்தான்னு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இல்லை ஆண்டி ரொம்ப நாள் ஆச்சுல அதான் கோவத்தில் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி கோவம் மகளுக்கும் அப்பாவுக்கும் ஆயிரம் இருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் போய் க ஆட்டுக்கறி வைக்கிறதுக்குள்ள வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிளம்பி வராங்க. விஜயாவுக்கு சரியான சந்தோஷம். ஏய் மனோஜ் நீ என்னென்னு போய் உங்கள் மாமனார் பாருடா அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா ரோஹிணியும் அப்பாவும் கொஞ்சம் ஏதாவது தனியாக பேசுவாங்க, பேசி முடிச்சோன்னு நான் போகிறேன் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ரோஹிணி தினேஷ்ட்டு கேட்குறாங்க, நீ உன்னை யாருங்க வர சொன்னா, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிறாங்க. ஆ நீ மாதம் மாதம் செலவுக்கு தருவ, இந்த மாதம் செலவுக்கும் தரலை, வீட்டு வாடகை கொடுக்கல, வீட்டுக்காரன் காலி பண்ண சொல்லிட்டான், பேக்கோட எங்கே போகணும்னு நினச்சேன். அப்புறம் தான் யோசனை வந்துச்சு, நம்ம தான் மலேசியாவிலேருந்து வந்த அப்பான்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி வீட்டுக்கு போயிடுவோம், நம்மளும் தான் சரியாக டையே அடிக்கலையே, முடியும் நரைச்சி போய் தானே இருக்குது, அந்த கேரக்டரில் நம்மளும் நடிச்சிருவோமா எழுதிய, ஆ முடிஞ்சளவு ஒரு ஒரு வாரம் அடுத்த வீடு பார்க்குறது வரைக்கும் ஓட்டிடுவோம் கதையை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி செருப்பு பிஞ்சிருவோம், வீட்டு விட்டு வெளில போயிரு அப்படிங்கிறாங்க. வெளியே போகணுமா, வா ரெண்டு பேரும் போவோம், உங்கள் மாமியார்கிட்ட போய் சொல்கிறேன் நான் வந்து என் மாமனார் கிடையாது, நான் வந்து அவளுக்கு வேண்டிய ஆளுன்னு சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேருமே தாராளமாக போவோம் அப்படிங்கிறாங்க. ஏய் இங்கே முத்துன்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி சரி அவன்கிட்டயே சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க, எதையும் சொல்லிடாதீங்க, தயவு செய்து சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. நீ தயவு செய்து வீட்டை விட்டு போயேன் அப்படிங்கிறாங்க. எம்மா அங்கே பாரு, வேறு வீடு பார்த்த பிறகு தான் போக முடியும், அது வரைக்கும் நான் உங்கள் அப்பாவாக தான் நடிக்க போகிறேன், நீ என் மகளாக தான் நடிக்க போகிற அப்படிங்கிறாங்க. கதவு திறந்துட்டு ஹாலுக்கு வராங்க. ஏ அப்படிங்கிறாங்க. உடனே ஹாலுக்கு வராங்க. வந்தோடனே மாமா வணக்கம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் யார் தம்பி அப்படிங்கிறாங்க. நான் தான் ரோஹிணியோட மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. ஓ நீங்கள் தானா, சரி சரி சரி, வெரி குட் வெரி குட், நல்ல பையனாக தான் இருக்கீங்க, உங்களை பார்க்க தான் ரொம்ப நாள் ஆகிட்டு அப்படிங்கிறாங்க. உங்களை எங்கேயோ பார்த்த முகமாக இருக்குது அப்படிங்கிறாரு மனோஜ். நான் தொழில் பயங்கரமாக பண்ணுறேன், அதனால் நாலு பேர் நாலு இடத்துக்கு தெரிய தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலை முத்து மீனாவும் ரூம்லேயே இருக்கிறாங்க. அந்த மலேசியக்காரன் பயங்கர பில்டப்பாக பேசிகிட்டு இருக்காங்கண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வந்து முத்துட்ட சொல்கிறாங்க, நம்மளுக்கு தேவையில்லைங்க, அவர் எந்த பில்டப்பாகவும் பேசிட்டு போகிறாரு, ஆன்ட்டி தான் நம்மளை வெளியே போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஆட்டுக்கறியெல்லாம் சமையல் முடிஞ்சிருது. விஜயாவே சமைச்சிடுறாங்க. சமைச்சிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு செமையாக இருக்குது சம்மந்தி அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை முழிக்காரு, விஜயா சமைச்சதே செமையாக இருக்கா, அப்போ நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மண் மாதிரில தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பார்க்குறாரு. உடனே கறி சாப்பாடை பயங்கரமாக போட்டுதாரு, பசியில் கிடந்து போட்டுதான் போட்டுத மாதிரி போட்டுதாரு. தினேஷும் கணக்குக்கு ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம கிடந்திருக்காரு, அதனால் பயங்கரமாக சாப்பிட்றாரு. இதை பார்த்து அண்ணாமலை பயங்கரமாக பார்க்குறாரு. சம்மந்தி பையன் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மலேசியாவில நான் ஃபுல்லாக சைவம் தான் இருந்தேன், இப்போ இந்தியாவுக்கு வந்தோன்னு அசைவமாக மாறிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒரே நாளில் மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை பையன் முத்து ரூமில் போய் சொல்கிறாரு, பாரு ஓசி சாப்பாடு கிடைச்சோன்னா மலேசியாக்காரன் மாட்டு தான், இவன் மலேசியாக்காரன் தானா, மீனா நீ மலேசியாவுக்கு போயிருக்கியா அப்படிங்கிறாங்க. நான் எங்கே போயிருக்கேன், இந்த பூ கட்டிட்டு இங்கே தான் சுற்றி இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் சினிமாவெலாம் பார்த்துருக்கேன், மலேசியாக்காரங்க பேசும்போது எதை சொன்னாலும் லாலான்னு முடிப்பாங்க, இவன் என்ன நம்ம லோக்கல் பாஷையே பேசுகிறான் அப்படிங்கிறாங்க. ஏங்க இவர் இங்கேருந்து தானே அங்கே போயிருக்காராம், அதனால் அந்த பாசம் வராமல் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படிங்கிறாங்க. சாப்பாடு வாடு போடுறாங்க. அப்புறம் வெத்தலை பாக்கெலாம் கொடுக்குறாங்க. விஜயா வெத்தலை பாக்கு போடுறாங்க. சம்மந்தி உங்களுக்கு ஏதாவது சௌகரியம் குறைய இருந்தால் சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. ராஜ போகமாக என்னைய கவனிச்சிருக்கீங்க சம்மந்தி, ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு இருக்காங்க. விஜயா சொல்லதை பார்த்துட்டு ரோஹிணிக்கு சரியான கடுப்பு, இவன் எப்போ விட்டு விட்டு போக போகிறான்னு தெரியல, எப்படி மாட்டி விட போகிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. இவனுக்கு எப்படியாவது ரெண்டு நாளில் ரொம்ப நேரம் புரட்டி கையில் கொடுத்து அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. ரெண்டு நாள் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலையில் தினேஷ் கேட்குறாரு, உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் தானா? பசங்க ஒரு மூணு பசங்க உண்டுன்னு சொல்லுவாள் ரோஹிணி அடிக்கடி அப்படிங்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி அப்படின்ட்டு பேசுகிறாங்க விஜயா. ரெண்டு பையன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, எனக்கு மூணு பையன், ஒரு பையன் அவர் வீட்டம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, இவன் இவன் ஒருத்தன் மூத்தவன், ரெண்டாவது பையன் அந்த ரூமுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி இன்னொரு பையனை என்கிட்ட காமிக்க மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. காமிக்க மாட்டேறீங்களா, அவன் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரூமில் இருக்காப்புல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை இந்த ரூமில் தான் இருக்காப்புல, உடம்புக்கெலாம் சரியாக தான் இருக்குது, இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சரி அப்படின்னு இருக்காங்க. சரி அந்த தம்பி எப்படி இருக்காருன்னு நான் பார்த்துட்றேன், பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை பார்த்து போகிறாரு. அங்கே முத்து மீனாட்ட பேசிகிட்டு இருக்காரு. முத்தை பார்த்தோன்னே தினேஷுக்கு சரியான அதிர்ச்சி.
தினேஷை பார்த்த உடனே முத்துக்கு அதிர்ச்சி, நீ யாரில்ல அப்படிங்கிறாங்க. ஏய் சம்மந்தியை மரியாதையாக பேசு அப்படிங்கிறாங்க விஜயா. இவங்க சம்மந்தியா, இவனா, இது ரோஹிணியோட அப்பனா அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி ஆமாம் எங்கள் அப்பா தான் அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாவா, இவரா, சூப்பரு அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா அப்படிங்கிறாரு. இதை கேட்ட ரோஹிணி ஆஹா இவன் முத்தும் இவனும் சண்டை போட்டாங்க, முத்தும் தினேஷும் சண்டை போட்டிருக்காங்க, இல்லைன்னா இதை நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திருதிருன்னு முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த முத்து வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.